வணக்கம் நண்பர்களே, இந்தியாவில் இப்போ விற்பனையில் இருக்கக்கூடிய கார்கள் லிஸ்ட்டை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நல்ல அதிகமான மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு top ten கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது இடத்துல ஹுண்டாய் நிறுவனத்தில் வரக்கூடிய அல்கசார் கார் வந்து இருக்குது. அல்கசார் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒரு இன்ஜின் ஆப்ஷன் மட்டும் தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர். இப்போ அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்லேயே நமக்கு வந்து பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனும் வந்துருக்கு, டீசலும் வந்துருக்கு. டீசல் அப்படின்னு வரும்பொழுது ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுவே வந்து பெட்ரோல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஏழு ஸ்பீடு டிசிடி கியர் பாக்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. மற்றபடி வந்து மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து பெட்ரோலில் மேனுவல் எடுத்தோம் அப்படின்னா பதினேழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து வந்து டிசிடி கியர் பாக்ஸ் எடுத்தோம்னா பதினெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம்னா இருபது புள்ளி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். டீசலில் ஆட்டோமேட்டிக் எடுத்தோம்னா பதினெட்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அப்போ வந்து பதினேழு ப்ளஸ் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அல்கசாரை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்குது. ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்கக்கூடிய எஸ்யூவி ரகத்தில் வரக்கூடிய car. Turbo petrol engine option கொடுத்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பவரும் நமக்கு வந்து அதிகம் தான், நூற்றி அறுபது பிஎஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஒன்பதாவது இடத்துல நமக்கு வந்து ஹுண்டாயில் கிரெட்டா கார் வந்திருக்கு. கிரெட்டா கார்லையும் வந்து என்லைன் அப்படிங்கிற வேரியன்ட் வந்து இருக்குது. இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இன்ஜின் ஆப்ஷன் மட்டும் தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர். அதுலேயும் வந்து டீசல் வந்து நமக்கு வந்து கிடையாது. One point five litre petrol engine தான் கொடுக்குறாங்க. டர்போ பெட்ரோல் இன்ஜின் தான் வந்து கொடுக்குறாங்க. டர்போ பெட்ரோல் இன்ஜினில் நமக்கு வந்து ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்துருக்கு, ஏழு ஸ்பீடு டிசிடி டிரான்ஸ்மிஷனும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து மைலேஜில் வந்து பெரிய வித்தியாசம் வந்து நமக்கு வந்து இல்லை. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா பதினெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அதுவே வந்து டிசிடி கியர் பாக்ஸ் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் எட்டாவது இடத்துல கிரெட்டா கார் வந்துருக்கு. கிரெட்டா பொறுத்த வரைக்கும் வந்து அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு எஸ்யூவி காரு. நல்ல ஃபீச்சர்ஸு, நல்ல பூட் ஸ்பேஸ் இருக்கும், நல்ல கம்ஃபர்டபுளாக வந்திருக்கும். லுக் வைஸும் டிசைன் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அல்டிமேட்டாக வந்திருக்கும். இப்போ இந்த கிரெட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா one point five litre engine தான் வந்து கொடுக்குறாங்க. அதில் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினும் இருக்குது, டர்போ பெட்ரோல் இன்ஜினும் வந்து இருக்குது, டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல one point five litre naturally aspirated petrol engine, அதில் வந்து ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் அந்த வேரியன்ட் எடுத்தோம்னா பதினேழு புள்ளி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். இப்போ இதில் சிவிடி கியர் பாக்ஸ் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா பதினேழு புள்ளி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து டர்போ பெட்ரோல்லே நமக்கு வந்து ஏழு ஸ்பீடு டிசிடி கியர் பாக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். டீசலை பொறுத்த வரைக்கும் மேனுவல் செலக்ட் பண்ணோன்னா இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக் செலக்ட் பண்ணோன்னா பத்தொம்போது புள்ளி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அப்போ எப்படி பார்த்தாலுமே மைலேஜ் வந்து பதினேழுக்கு மேலே தான் நமக்கு வந்து கிடைக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்து ஏழாவது இடத்துல பசால்ட் கார் வந்து இருக்குது. சிட்ரியான் பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக வந்து அவங்க வந்து விற்பனைக்கு கொண்டு வந்த ஒரு முக்கியமான ஒரு எஸ்யூவி கூப் ரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கார் தான் வந்து பசால்ட்டு. பசால்ட்டை பொறுத்த வரைக்கும் one point two litre engine தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் பெட்ரோல் மட்டும்தான் வந்து பசால்ட்டில் வரும், டீசல் வந்து வராது. எண்பத்தி ரெண்டு பிஎஸ் பவர் வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இதில் நம்ம வந்து நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினில் அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் செலக்ட் பண்ணோம்னா பதினெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். One point two litre petrol இன்ஜின்லேயே turbo petrol select பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு வந்து பத்தொம்பது புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். இது வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான். அடுத்து நம்ம வந்து டர்போ பெட்ரோல்லே ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். டிசைன் வைஸ் வந்து நல்லா அல்டிமேட்டாக வந்து சிட்ரியான் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல பவர்ஃபுல்லான ஒரு காரும் கூட, மைலேஜும் வந்து நமக்கு பெட்டராகவே வந்து கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஆறாவது இடத்துல மகேந்திராவில் த்ரீ எக்ஸோ கார் வந்து இருக்குது. த்ரீ எக்ஸோ பற்றி சொல்லணும் அப்படின்னா நல்ல சேஃபான ஒரு காரும் கூட. நம்ம இந்திய தயாரிப்பு கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. இப்போ இந்த த்ரீ எக்ஸோ பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் டூ லிட்டரும் கொடுக்குறாங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மகேந்திரா வந்து கொடுக்குறாங்க. இதில் ஒன் பாயிண்ட் டூ லிட்டர்லேயே வந்து டர்போ பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷன் தான் கொடுக்குறாங்க. நூற்றி பத்து பிஎஸ் பவர் வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இந்த டர்போ பெட்ரோலே வந்து T G D I turbo petrol இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. அந்த இன்ஜின் வந்து பவர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். நம்ம மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா one point two litre turbo petrol engine manual transmission பதினெட்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும். அதிலே வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம்னா பதினேழு புள்ளி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அதேமாதிரி டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. One point five litre diesel engine வந்து கொடுக்குறாங்க. டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் செலக்ட் பண்ணோம்னா இருபது புள்ளி ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். அதே டீசலில் ஆட்டோமேட்டிக் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல வந்து அமேஸ் கார் வந்திருக்கு. அமேஸ் காரை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹோண்டா வந்து இந்த அமேஸில் வந்து புது அப்டேட் வந்து கொடுத்தாங்க. முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து டிசைன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அமேஸை வந்து அல்டிமேட்டாக மா மாற்றி நமக்கு வந்து ஹோண்டா வந்து கொடுத்துருக்காங்க. அமேஸ் காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து one point two litre petrol engine தான் வந்து கொடுக்குறாங்க. அந்த பெட்ரோல் இன்ஜினில் அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து இருக்குது. சிவிடி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் இருக்குது. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு புள்ளி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அடுத்து சிவிடி கியர் பாக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். இப்போதைக்கு இந்தியாவில் வந்து செடான் டைப்பில் வரக்கூடிய கார்கள் வந்து கம்மியாயிட்டே வந்து வருது. அதில் வந்து ஒரு டீசெண்டான லுக்கில் ஒரு காம்பாக்டான ஒரு செடான் கேட்டகரியில் வரக்கூடிய முக்கியமான ஒரு கார் தான் அமேஸ். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்து நாலாவது இடத்துல கியால சோனட் கார் வந்துருக்கு. சோனட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒன் லிட்டர் இன்ஜின் ஆப்ஷனும் கொடுக்குறாங்க, one point two litre engine ஆப்ஷனும் கொடுக்குறாங்க, one point five litre engine ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. But one point five litre அப்படிங்கிறது டீசலில் மட்டும்தான் வந்து வரும். இப்போ நம்ம மைலேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல one litre turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து நமக்கு வந்து ஏழு speed dual clutch automatic transmission கொடுக்குறாங்க. பத்தொம்பது புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து வந்து நம்ம ஒன் லிட்டர்லேயே பார்த்தீங்கன்னா டர்போ பெட்ரோல்லே ஐஎம்டி டிரான்ஸ்மிஷனும் கொடுக்குறாங்க. அந்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். ஒன் பாயிண்ட் டூ லிட்டரில் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் கொடுக்குறாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும் வந்து வரும். பதினெட்டு புள்ளி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்லேயே ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். இதிலே நமக்கு ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் எடுத்தோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். ஒரு நமக்கு எஸ்யூவிக்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மைக்ரோ எஸ்யூவி செக்மெண்ட்டில் வந்து வரும். டிசைன் வைஸ் வந்து அல்டிமேட்டாக வந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல வந்து டொயாட்டாவில் வந்து அர்பன் க்ரூசர் டெய்சர் கார் வந்துருக்கு. டெய்சர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து one litre, one point two litre அப்படின்னு ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து வருது. சிஎன்ஜி ஆப்ஷனும் வந்து டொயாட்டா வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் one point two litre naturally aspirated petrol இன்ஜினை பொறுத்த வரைக்கும் மேனுவல் வந்து இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். இப்போ இதில் ஏஎம்டி எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் பர் கேஜிக்கு நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். சிஎன்ஜியில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வந்து வரும். அடுத்து ஒன் லிட்டர்லேயே டர்போ பெட்ரோல் இருக்குது. அதில் டர்போ பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். அதில் ஆறு ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் எடுத்தோம் அப்படின்னா பத்தொம்போது புள்ளி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து ரெண்டாவது இடத்துல டிசையர் கார் வந்து இருக்குது. டிசையரை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் வந்து ஷிஃப்ட் மற்றும் டிசையர் ரெண்டு கார்லையுமே வந்து மாருதி வந்து பெரிய ஒரு மேஜர் அப்டேட் வந்து கொடுத்தாங்க. நியூ சீரிஸ் இன்ஜின் வந்து கொடுத்தாங்க. இப்போ ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின் மட்டும் தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டீசல் வராது, பட் சிஎன்ஜி வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்துருக்கு. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம்னா இருபத்தி அஞ்சு புள்ளி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். இன்னும் அதிகமாக மைலேஜ் வேணும் அப்படின்னா நம்ம இதே ஒன் பாயிண்ட் டூ லிட்டர்லேயே சிஎன்ஜி ஆப்ஷன் வந்து போயிடலாம். சிஎன்ஜியில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வரும். சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா மாருதியிலே வந்து ஷிஃப்ட் கார் வந்துருக்கு. டிசைரில் இருக்க அதே இன்ஜின் ஆப்ஷன் தான் நமக்கு வந்து ஷிஃப்ட்லேயும் வந்து வரும். ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு சிலிண்டர் இன்ஜின். பவர்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பெட்ரோல் பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டு பிஎஸ் பவரையும் நூற்றி பன்னெண்டு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா அறுபத்தி ஒன்பது பிஎஸ் பவரையும் நூற்றி ரெண்டு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இதில் வந்து one point two litre three cylinder இன்ஜின்லேயே manual transmission எடுத்தோம்னா இருபத்தி நாலு புள்ளி எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். ஏஎம்டி எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். இப்போ இதில் நம்ம வந்து சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்த பத்து கார்களே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இருபத்தி நாலுக்கு மேலே மைலேஜ் வந்து கொடுக்குற மாதிரின்னு பார்க்குறப்ப ஷிஃப்ட் மற்றும் டிசைர் இந்த ரெண்டு கார்களும் அந்த லிஸ்ட்டில் வந்து இருக்குது. இந்த ரெண்டு மாடல்கள்லையும் நம்ம வந்து சிஎன்ஜி செலக்ட் பண்ணோம் அப்படின்னா முப்பதுக்கு மேலே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கிட்ட நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்குது. நன்றி.